Hi friends, இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஆறு ஐயாயிரம் செட்டு ஆல் போர்டு அருமையாக ஆஸ் ஆறு பாஸ் ஆயிடுச்சு. அஞ்சு லட்ச ரூபாய் ஒரு மாசான வெற்றி. ஏன்னா ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்கு சொல்லி தான் கொடுத்தேன். சிங்கிள் போர்டில் ஐநூறு செட்டு, ஆல் போர்டு ஐயாயிரம் செட்டு, சி போர்டு ஆறு, அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு மாசான வெற்றி. Mr Thozha our channel. பத்து ரெண்டு இருபத்தி நாலு கேஆர் அறுநூற்றி நாற்பது draw number. A board ரெண்டு எட்டு, பி போர்டு ரெண்டு மூணு நாலு ஆறு, சி போர்டு நாலஞ்சு எட்டு, நாலு ஆறு ரெண்டு ஆறு, ஆல் போர்டு ரெண்டு எட்டு, ஆயிரம் செட்டு, ஐநூறு செட்டு. ஆல் போர்டு ப்ளே பண்ணுறவங்க ஆயிரம் செட்டு ப்ளே பண்ணுங்க. சிங்கிள் போர்டு ஐநூறு set. Two digit A B B C A C இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு எண்பத்தி ஆறு அறுபத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு எண்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு. டூ டிஜிட்டில் ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு ஜோடி கொடுத்துருக்கேன், நாலு pair. Four digit D board மூணு ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு அறுபத்தி நாலு தொண்ணூற்றி ரெண்டு அறுபத்தஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு அறுபத்தெட்டு. பாக்ஸ் ப்ளே பண்ணுங்கள், ஃபுல் வின்னிங் வரும். பாக்ஸ் ப்ளே பண்ணுங்கள், ஃபுல் வின்னிங் கண்டிப்பாக வரும். ஏபிசி எட்நூற்றி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தெட்டு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தி எட்டு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு அறுபத்தெட்டு.